varahi தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, அரை மணி நேரத்துக்குள்ள நீ என் கையை தொட்டினா தொட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியை நான் தருவேன்னு சொன்னதை நம்பி நான் சொன்னதை கேட்க ஓடி வந்து விட்டாய்தானே. இதோ என் கரம் தொட்ட உன்னை ஆசீர்வதிச்சு உன் கவலைகளையெல்லாம் போக்கி நல்லதை செய்ய நான் வந்துட்டேன் என் தங்கமே. உனக்காக நான் இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. குளத்து நீர் தேங்கி கிடக்கும்போது அதுல கல்லை எரிஞ்சினா அந்த நீர் கலங்கும். அதே போலதான் இயங்கிக்கிட்டே இருக்கிற உன் வாழ்க்கையில யாராவது கல்லெறிஞ்சு குழப்பத்தை உண்டாக்கினால் உடனே நீ கலங்கி போகாத. எந்த சோதனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எந்த கஷ்டமும் உன் வாழ்க்கையில வந்து சேராதுன்ற நம்பிக்கையோட எல்லா விஷயங்களையும் செய்ய பழகு. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற பயமே உனக்கு வேண்டாம். என் அருள் உனக்கு இருக்கும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீ ஆசைப்பட்டு கேட்டதை விட நான் எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக தரப்போறேன். என்னுடைய அருளால உனக்கான வாழ்க்கையை அழகானதாகவும் ஆக்கி தருவேன். அனைத்தையும் சமாளிக்கும் சக்தியை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில தன்னம்பிக்கையையும் வெற்றியையும் கூட மிக பெரிய அளவுல நான் உருவாக்க வந்துட்டேன் என் செல்லமே. என்னை பொறுத்த வரைக்கும் நீ யாராலும் உதாசீனப்படுத்தப்படக்கூடாது. எப்போதும் தைரியமா எதையும் கண்டுக்காம காதுல வாங்கிக்காம உனக்கான வேலைகளை மட்டும் சரியா சிறப்பா செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உன் வாழ்வில் உயர்வை உண்டாக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் பிரார்த்தனை நிச்சயம் வீண் போகாது. உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்ய நான் ஓடி வந்துட்டேன். அன்போடு உன்னை நோக்கி வந்த இந்த வராகி அம்மா உன் பிரார்த்தனைகளை எல்லாம் கேட்டு நிறைவேற்றி உனக்கு பாதுகாப்பாகவும் உன் வாழ்க்கை முழுவதும் இருக்க போறேன். நீயும் நிதானமான பொறுமையான மனசோட வாழ்க்கையில நிம்மதியை பெற தயாராகு. உனக்கான மகிழ்ச்சியை மனநிறைவு கிடைக்கும் வகையில நானே கொடுப்பேன். உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கை பயணம் அமையும்படியும் நல்லபடியாக எல்லாமே நீ நினைச்சது போல நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானமா அமைதியா இருந்தா மட்டும் போதும். எல்லா விஷயங்களும் நீ நினைக்கிறது போல இல்லை. ஆனா எல்லா விஷயங்களும் ஏன் நடக்குது எப்படி நடக்குதுன்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை பேசாம அமைதியா பொறுமையா விட்டுவிடு. உனக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து இல்லை, உன்னோடு பயணம் செய்யும் மனிதர்களை பொறுத்தது தானே. நீ எப்போதும் மனசை அமைதியா நிம்மதியா வச்சுக்கோ.
உன் வாழ்க்கை இப்போதைக்கு திறந்த புத்தகமாக இருந்தாலும் நீ என்ன செய்கிற, எப்படிப்பட்ட பிள்ளையா இருக்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் அதையும் தாண்டி யாருக்கும் நீ சொல்லாத, நீ மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கிற மௌனமாகவே வாசிக்க வேண்டிய பக்கங்களும் ரகசியங்களும் உன் வாழ்க்கையில இருக்குன்னு எனக்கு தெரியும். எது எப்படி இருந்தாலும் அனைத்தையுமே இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் தேவையில்லை என் செல்லமே. இன்னைக்கே இப்பொழுதே நீ சந்தித்த எல்லா துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில ஒளிமயமான நல்ல மாற்றங்களை வரவழைப்பேன். இனி உன் வாழ்வில் எந்த தடையும் நீண்ட காலம் நீடிக்காது. என் அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை மிக பெரிய அளவுல உருவாக்க போறேன். என் அருளால இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிம்மதியும் செழிப்பும் கூட நிலைச்சு இருக்கும் என் செல்லமே. இனி எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்க போகுது. எந்த ஒரு மனிதனையும் காசு பணத்தை வச்சு நீ பெருசா நினைக்கவோ தாழ்வாக நினைக்கவோ வேணாம். ஏன்னா காசு பணம் வச்சிருக்கவங்க எப்பவுமே பணக்காரனா நிரந்தர செல்வந்தனா இருக்கவும் மாட்டாங்க. காசு பணம் இன்னைக்கு இல்லாதவங்க இதே போல எப்பவுமே வறுமையில கஷ்டப்படுறவங்களா வாழவும் மாட்டாங்க. யாரோட வாழ்க்கை எப்போது எப்படி மாறும்ன்றது தெரியாது தானே. உன் வாழ்க்கையில இப்போது வேண்டுமானால் கவலைகளும் பிரச்சனைகளும் இருக்கலாம். ஆனா இது அனைத்தையும் சரி செஞ்சு நிரந்தரமா உன்னை நிம்மதியாக வாழ வைக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். குடும்பத்துல தொடர்ச்சியாக பிரச்சனைகளும் செலவுகளும் நோய் நொடிகளும் வந்து நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே நான் துணையா இருந்து அனைத்தையும் சரி செய்வேன். நான் உன்னை பாதுகாக்கும் போது இனி யாரும் உனக்கு தீங்கு விளைவிக்க முடியாது. கண்டிப்பாக நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நீ எப்போதும் மனசு உடைஞ்சு போகாத. முடிஞ்ச வரைக்கும் எதையும் கண்டுக்காம இரு. இல்லாட்டினா முற்றிலுமாக அதை கடந்து வந்து விடு என் செல்லமே. உன் அன்புக்கு உண்மையானவர்கள், உன் மேல உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க ஒருபோதும் உன்கிட்ட சண்டை போடுறதோ உன் மனசை உடைச்சி காயப்படுத்தவோ மாட்டாங்க. அதனால அப்படி யாராவது காயப்படுத்தினா அவங்க நல்லவங்க இல்லை, அவர்கள் உண்மையான உறவுகள் இல்லை என்பதை உணர்ந்து அதை விட்டு விலகி நிற்க தயாராகு. இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில வரணுங்கிறதுக்காக தான் இப்போது இதை கேட்க சொன்னேன். என் உருவத்தை என்னுடைய கைகளை தொட்ட உன்னை ஆசீர்வதிச்சு நீ மகிழ்ச்சி அடையும்படியும் மனநிறைவு கொள்ளும்படியும் உனக்கான எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று செய்ய போறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களையும் நீ பொம்மலாட்டம் போல வாடிக்கிட்டே செய்ய போற. உன்னை நீ பொம்மையா இருந்தா அந்த பொம்மையை ஆட்டி வைக்கும் தாயாக நான் தான் இருந்து இந்த பொம்மலாட்டம் எனும் வாழ்க்கையை நடத்தப் போகிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா?
நீ வெறும் பொம்மை, உன்னை ஆட்டி வைக்கும் தாயானவள் தெய்வமானவள் இந்த வராகி நான் தான். நான் நிச்சயம் உனக்கான நல்லதை உன் மூலமாகவே செய்ய வச்சு உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன்னு சொல்கிறேன். நீ எப்போதும் தீய வழியில் செல்லவும் வேண்டாம், அதை பற்றி சிந்திக்கவும் வேணாம். எல்லாருக்கும் உண்மையா நேர்மையா இருந்தீனா வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். நல்ல ஒழுக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கும் நீ கண்டிப்பாக வாழ்க்கையில் உயரத்தான் போகிறாய். உன் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் துரத்தி அடிச்சு என் அருளால உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் என் அருளால் அது அனைத்தையும் சரி செஞ்சு உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என் செல்லமே. உன்னை தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்றது கூட ஒரு விதத்துல நாகரிகம்தான். யாராவது உன்னை கண்டுக்காம கடந்து போனாலும் உன்னை ஒதுக்கி வச்சாலும் நிராகரிச்சாலும் அவங்க அப்படி செய்கிறாங்கன்னு தெரியும் போது நீயாகவே ஒதுங்கி நின்னுடு. அப்புறம் நாளைக்கு அவங்களே உன்னை தேடி வரும்படியும் உன்கிட்ட கெஞ்சி கேட்கும்படியும் உன்னை தவிர்க்கவே முடியாம தாங்கும்படியும் உதவி கேட்கும்படியும் இந்த வராகியம்மா அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு சூழ்நிலையை மாற்றி அமைப்பேன். உன் கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும்னு என்னிடம் வந்து கேட்டிருக்க. கண்டிப்பா இந்த கரங்களாலேயே உன்னை ஆசீர்வதிச்சு அளவுக்கு அதிகமான செல்வத்தையும் சந்தோஷத்தையும் உனக்கு வரமாக கொடுக்கிறேன். எப்போதும் உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ தர்மம் செய்ய பழகு. அப்படி நீ தர்மம் செய்கிற எண்ணத்தோடு இருந்து தர்மம் செய்யும் போது ஓ முன்னால இந்த வராகியம்மா நான் வந்து கையேந்தி நிற்பேன். நீ அந்த சமயத்துல தப்பான வார்த்தைகளை எதுவும் பேசிடாம மனக்கசப்போடு கோபத்தோடு திட்டிடாம உதவி செஞ்சினா நீ செஞ்ச அந்த தானமும் தர்மமும் உன்னை செல்வ செழிப்பான ஆளாக மாத்திரும். எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. மனசுக்குள்ள தேவையில்லாத எந்த சூறாவளியையும் நீ அனுமதிக்காத என் செல்லமே. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறி வெகு விரைவில் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் செய்ய போறேன். நீ நினைக்கிற எல்லாமே இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்துல ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் இன்றோடு முடிஞ்சு போய் இனி வரக்கூடிய நாட்கள்ல உன் வாழ்க்கையில வெற்றி அடுத்தடுத்து அடுக்கடுக்காக வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை முழுமையாக மீட்டெடுத்து காப்பாற்ற உன் வராகி அம்மா இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுற? உன்னுடன் எங்கும் எப்போதும் நான் இருப்பேன். ஏன் அனுமதி இல்லாம இனி யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. யாராவது உன்னை துன்புறுத்தலாம் கஷ்டப்படுத்தலாம் நினைச்சாங்கன்னா அதை கடுகளவு கூட நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னை நம்பி சரணடைந்த உன்னை நிச்சயமாக நானே காப்பாற்றுவேன் என் செல்லமே.